வணக்கம். நம்மள நிறைய பேரோட வாழ்க்கையில அடுத்தவங்க நம்மள மதிக்கவே மாட்டுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை நிறைய பேரோட மனசுல ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். இன்னும் சொல்ல போனா மத்தவங்க நம்மள மதிக்கிறதுக்கு நாம எப்படித்தான் நடந்துக்கணும்னு தெரியலையே அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த யோசனை மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தாங்க இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தாவே அடுத்தவங்க மரியாதை கொடுக்குறாங்களே, நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு மரியாதை கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேரு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உங்களுக்கு மத்தவங்க தேடி வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 10 விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுங்க, கண்டிப்பா உங்களை தேடி வந்து ஒருத்தவங்க மரியாதை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாரோட வாழ்க்கையிலுமே இந்த சமுதாயத்துல நம்மளையும் ஒருத்தவங்க மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கத்தாங்க செய்யும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா தான் இருக்கும். முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேரம் தவறாம நடந்துக்கிறதுங்க. ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு உங்களை இந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க, இந்த நேரத்துக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேங்க, அந்த நேரத்துக்கு கரெக்டா போய் முடிச்சிருங்க. இன்னும் சொல்ல போனா 10 நிமிஷம் முன்னாலேயே போயிடுறது ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. அது மட்டும் இல்ல, சாதாரணமான இடத்துக்கு மட்டும் கிடையாதுங்க. இல்ல ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சர்க்கிள்ல நீங்க மீட் பண்ண போறீங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், அங்க மட்டும்தான் நம்ம நேரத்தோட போகணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. சாதாரணமா ஒரு இடத்துக்கு உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்துல பேசுறதுக்கு போறீங்க அப்படின்னா கூட நீங்க நேரம் தவறாத கரெக்டான நேரத்துக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க கூட இருக்கிற உங்களுடைய நட்பு வட்டாரத்துக்கு உங்க மேல ஒரு மதிப்பே வந்துருங்க. பரவாயில்லப்பா, இவங்க நம்மளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நம்மள வந்து அவங்க மதிக்கிறாங்க அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. அந்த சிந்தனை, அந்த யோசனை உங்க மேல அவங்களுக்கு மரியாதை வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்கும். அதனால என்னைக்குமே நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒரு நேரத்துக்கு வரேன்னு சொல்லிட்டா அந்த நேரத்துக்கு போய் பழகுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு மரியாதையை தேடி பெற்று தருங்க. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குறைவா பேசி நிறைவா கேட்கறது. இங்க நிறைய பேர் இருப்பாங்க, நான் மட்டும்தான் பேசணும், அடுத்தவங்க வாயே திறக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க என்ன பேச வராங்கன்னு கேட்காம மூச்சு விடாம பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது நிறைய பேருக்கு அது சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதுங்க. அடுத்தவங்களுக்கு பேசுறதுக்கு இடமே கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள யாருமே விரும்பவே மாட்டாங்க. மத்தவங்க சொல்றத நீங்க கொஞ்சம் உன்னிப்பா கேட்டு அதுக்கு தகுந்த பதிலை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா தான் அவங்க உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயம் உங்களை மதிப்பு ஒருத்தவங்க தேடி வந்து கொடுக்கறதுக்கு ஒரு உதவியா இருக்குங்க. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சொன்னதை செய்யறது. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் செய்யற மாதிரி இருந்தா அது சொல்லுங்க. ஸோ செய்யாம கடமைக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வந்துடுறது. நிறைய பேரோட வாழ்க்கையில பார்த்திருக்கேன், போற போக்குல ஒரு வார்த்தையை விட்டுட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இது என்ன நம்ம செய்யவா போறோம் அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் நினைச்சதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமா நிறைய பேருக்கு உங்களை பிடிக்காம போயிடும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த விஷயத்த செய்யுங்க. அப்படி உங்களால செய்ய முடியாத பட்சத்துக்கு அந்த வார்த்தையை வாக்கு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அந்த மாதிரி நீங்க இருக்கும்போது உங்களுக்கு உங்க மேல இருக்க மரியாதையே நிறைய பேருக்கு போயிடும். அதனால அடுத்தவங்க உங்களை மதிக்கணும் அப்படின்னா சொன்ன வாக்குறுதியை எப்படியாவது காப்பாத்திருங்க. அடுத்து நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பணிவா நடந்துக்கணுங்க. எப்போதுமே பணிவா இருக்கிறது தான் எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு விஷயம். எல்லாத்துக்குமே எவ்வளோ பெரிய பதவியில இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பேரு புகழ், எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் சரி, பணிவா இருக்கிறவங்களை தான் இந்த உலகம் மதிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க நல்லா இருக்காங்க, ஒரு விஷயத்த சாதிக்கிறாங்க அப்படின்னா அதை மனசார பாராட்டக்கூடிய கேரக்டர் உங்களுக்கு வேணுங்க. அதே மாதிரி நாம சொல்றதுதான் சரி அப்படிங்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. எவ்வளோ பெரிய பதவியில இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரிங்க, பணிவோட நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கான மரியாதைய தேடி வந்து உங்களுக்கு பெற்று கொடுக்கும். அதை வந்து எப்படி சொன்னா, அடுத்தவங்களோட மனசுல நீங்க ஒரு உயர்ந்த இடத்த புடிச்சிருவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் பணிவோட நடந்துக்கோங்க. அதுதான் உங்க வாழ்க்கையில உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு உயர்த்தி கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்த அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தெளிவா பேசுறதுங்க. பேசும்போது ரொம்ப தெளிவாகவும் உறுதியாகவும் பேசுறதுக்கு பழகிக்கோங்க. ஒரு சிலர்லாம் சுத்தி வளைச்சு வந்து மூக்க தொடுற மாதிரி ஒரு விஷயத்த நேரடியா சொல்லவே மாட்டாங்க, அப்படியே குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேசுறது கேட்கறதே நிறைய பேத்துக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. தேவையில்லாத விஷயத்த பத்தி வள வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசுறதுக்கு பழகிக்கோங்க. இதுதான் என்னைக்குமே அடுத்தவங்களோட மனசுல உங்களை எப்படி சொல்றது தெளிவா பதிய வைக்குங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்க வைக்கும். அடுத்த ஆறாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையுமே மரியாதையா நடத்தணுங்க. எல்லாரையுமே பாரபட்சம் பார்க்காம மரியாதையா நடத்துங்க. அவங்களுடைய பணம், அந்தஸ்து, இந்த மாதிரி இது எல்லாம் பார்க்காம யாரா இருந்தாலும் மரியாதையோட நடத்துங்க. பெரிய பொறுப்புல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு விழுந்து விழுந்து கும்பிடு போடுவாங்க ஒரு சிலர்லாம். கொஞ்சம் ஏழையா வசதி கம்மியா இருந்துச்சு அப்படின்னா அவங்களெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி இருக்காதீங்க. சாதாரணமா எல்லா மனுஷங்களையும் ஒரே மாதிரி அவங்கள மதிக்க பழகிக்கோங்க. தூய்மை பணியாளர்களா இருந்தாலும் சரி, உங்க வீட்டுக்கு வேலைக்கு வரவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே மாதிரி மரியாதை கொடுங்க. இந்த மரியாதை உங்களை அடுத்தவங்க மதிக்க வைக்கிறதுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்குங்க. அடுத்ததா உதவி பண்ணணும்.
பிரதிபலன் பார்க்காம உதவி பண்ணணுங்க. ஏன்னா இங்க நிறைய பேரு பிறர் கேட்கும் போது மட்டும் இல்லாம கேட்காத அப்பவும் நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை பண்ணணுங்க. சோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதே தயவு செஞ்சு ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சு வச்சிருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, கடைசியில உங்களுக்கு உதவின்னு வரும்போது அப்பதான் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இந்த உதவி கண்டிப்பா உங்க மேல அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 8வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேர்மையா நடக்கணுங்க. எப்போதுமே நேர்மையா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருமே பார்க்காத நேரத்துல கூட மனசாட்சிப்படி யார் ஒருத்தர் நடந்துக்கிறானோ அவன் தாங்க நல்ல மனுஷன் அப்படின்னு அர்த்தம். நேர்மையான மனுஷங்க எப்போதுமே சமுதாயத்துல நல்ல விதமா தான் நடத்தப்படுவாங்க. கண்டிப்பா உங்களுக்கான மரியாதை அவங்க கிட்ட கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 9வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நேர்த்தியா உடை அணியிறது. அடுத்தவங்களுடைய பார்வையை இழுக்கிறது, அடுத்தவங்க முன்னால மதிப்பு மரியாதையை கூட்டணும் அப்படின்னா தயவு செஞ்சு நேர்த்தியான ஆடைகளை உடுத்திக்கோங்க. ஸோ நீங்க காஸ்ட்லியான ட்ரெஸ் போடணும், அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு மற்றவங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ட்ரெஸ் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்க போட்டிருக்கிறது சிம்பிளான ட்ரெஸ்ஸா இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு 250 ரூபா புடவையா இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்க எப்படி அந்த சாரியை வியர் பண்றீங்க, அடுத்தவங்க முன்னால உங்களை நீங்க எப்படி ப்ரெசென்ட் பண்றீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான மரியாதை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்ல விதமான உடைகளை அணியுங்க. அதுதான் உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும், அடுத்தவங்களுக்கும் உங்களை வந்து பார்க்கறதுக்கு அழகா இருப்பீங்க, உங்களை நீங்க ப்ரெசென்ட் பண்றதுக்கு நல்லா இருக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு மரியாதையும் மதிப்பையும் பெற்று தருங்க. அடுத்து 10வது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எளிமையா இருக்கிறது. நீங்க எவ்வளவு பெரிய வசதியா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் எளிமையா இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. பணிவு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதே மாதிரி தாங்க எளிமையா இருக்கிறதும் அப்படிங்கிறது மிக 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 உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயங்க. அடுத்தவங்களை எளிதில் மற்றவங்க உங்ககிட்ட வந்து பேசுற அளவுக்கு உங்களை நீங்க ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ இல்லையோ தெரியாதுங்க, வெளியில எப்ப பார்த்தாலும் அப்படியே பந்தா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா மத்தவங்க வந்து பேசணும்னு கூட தோணாது. ஓ, ரொம்ப ஓவரா பந்தா பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எளிமையை கையாளுங்க. இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது தன்னால தேடி வரும். இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல இதுக்கு மேலதாங்க இதை நான் ஃபாலோ பண்ண போறேன் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.